இன்றைக்கு சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச நிலைக்கு வருவதற்கு அடித்தளம் விளங்குகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. எந்த கட்சியாவது ஒரு சாதாரண தொண்டன் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? முடியுங்களா? ஒரு சாதாரண தொண்டன் முதலமைச்சராக முடியுமா? இன்னைக்கு திமுகவில் எடுத்துக்கங்க, திரு கருணாநிதி இருந்தா, அதுக்கு பிறகு ஸ்டாலின் இருக்கிறார், இப்ப உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்ததற்கு முயற்சிக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் பாராட்டி தான் பரவாயில்ல. அதனால நான் சொல்றேன், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், இது நிரூபணமாகுது. சரி, அப்படிதான் இருக்கிறீங்க, அந்த கப்பையாவது கரெக்டா காட்டுறீங்கன்னு பார்த்தா என் அப்பாட்ட ஒரு கப்பு காட்டுறாரு, இங்க மகன் ஒரு கப்பு காட்டுறாரு. பாருங்க, இதெல்லாம் விளம்பரத்திற்காக. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கட்சியா இருந்தா மக்களுக்கு என்ன கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை இதெல்லாம் பார்த்து செயல்படுத்துவாங்க. ஆனா அது கட்சி அல்ல, கம்பெனியா போன காரணத்துல இந்த நாட்டு மக்கள் அவதிப்படுகின்ற காட்சி இந்த அவல ஆட்சியில பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா எப்ப குறைத்தால் நாலு ரூபா குறைக்கலாம். ஆனா மனம் இல்ல, ஆறு ரூபா குறைப்புன்னு நினைக்கிறேன். ஆனா பாண்டிச்சேரி விலை குறைப்பு, Tamilnadu விலை குறைப்பு. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக இன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் குறிப்பிடுகிறார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா ஏன் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கல? ஆக வேண்டும் என்று திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து பெட்ரோல் விலை எழுபத்தி ஒண்ணு, டீசல் விலை ஐம்பத்தஞ்சு, கச்சா எண்ணெய் இறக்குமதி நூத்தி அஞ்சு டாலர், முப்பத்தி ஆறு டாலர் இன்றைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க. அப்படின்னா நூத்தி அஞ்சு டாலர் இருக்கின்ற பொழுது கச்சா எண்ணெய் இந்தியாவில் இறக்குமதி செய்கின்ற பொழுது பெட்ரோல் விலை எழுபத்தி ஒண்ணு, டீசல் ஐம்பத்தஞ்சு. இப்பொழுது மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கின்ற கூட்டத்தில் போராட்டங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பாளர் அவருக்கு அம்மாவின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், வாலிபர்களின் சின்னம், வெற்றி சின்னம். வாக்களிக்கு இரட்டலைக்கு. எனவே இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் மாநிலத்தை ஆட்சி சிறப்பு நிதியிலிருந்து லட்சக்கணக்கான கோடியை அங்கே செலவழித்து அந்த மாநிலம் வளர்ச்சி பெறுகிறது.